வணக்கம், என்னோட பேர் ஆ ஹரிணி. நான் government girls higher secondary school Ashok Nagar school of எக்ஸலன்ஸில் 12th படித்து முடிச்சிட்டேன். நான் 6th to 12th ஃபுல்லாகவே அரசு பள்ளியில் தான் படிச்சிருக்கேன். அதனால ஸோ எனக்கு 7.5 ஒதுக்கீடும் இருக்குது. அதை விட பெஸ்ட்டாக இப்போ 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் முதல்வன் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து முதலமைச்சர் ஐயா வந்து திறந்து வச்சாங்க. இந்த திட்டத்தில் எங்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி அப்படின்னு 11th ஒரு புக்கு, 12th ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. அந்த புக்கை ஃபுல்லாகவே நான் ரீட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து என்னென்ன ஃபீல்டு, நாங்கள் என்ன நினச்சோம், எல்லாருக்கும் என்ன தெரியும், மெடிசன், இன்ஜினியரிங் இது ரெண்டு மட்டும் தான் அப்படின்னு. ஆனால் இன்னும் லா இருக்குது, வேளாண் பற்றி நிறைய நாங்கள் படித்து கற்றுக்கிட்டோம். என்னோட ட்ரீம் வந்து நான் ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்றது. என்னோட 12th score 556. BE or BTech எடுத்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு யூபிஎஸ்சி பண்ணலான்னு இருக்கேன். இந்த யூபிஎஸ்சிலுமே மந்த்லி 7500, அப்புறம் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சால் 25,000ன்னு சொல்லிட்டு நிறைய திட்டத்தினால நம்மளோட ட்ரீம் பாதியிலே நிற்காம இன்னும் தொடரும். நிறைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நான் முதல்வன் திட்டத்தை அறிமுகப்படுத்தின முதலமைச்சர் ஐயா அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹரிணியா ஹரிணி.
வணக்கம், என் பேர் நத்தர் நிஷா. நான் இப்போ 12ஆம் வகுப்பு முடிச்சிட்டேன். என்னோடய மதிப்பெண் வந்து 547 மதிப்பெண் இந்த பொதுத் தேர்வில் நான் எடுத்திருக்கேன். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு வந்துட்டு கல்லூரி கனவு 2024 அந்த ப்ரோக்ராம் நடக்குது, அதுக்காக வந்திருக்கோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நான் 12th முடிச்சிட்டேன் இல்லையா, அடுத்து இப்போ உயர்கல்விக்கு இப்போ நான் காலேஜில் என்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஒரு வழிகாட்டுறதுக்காக நம்ம முதல்வரால் ஆரம்பிக்கப்பட்ட நான் முதல்வன் திட்டத்தின் கீழே இந்த ப்ரோக்ராம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வந்துட்டு எப்படின்னா, இப்போ எனக்கு இப்போ படித்தவங்க பேரண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா நீ இதை படி அதை படின்னு கைட் பண்ணுவாங்க. இப்போ படிக்காத பேரண்ட்ஸ் இருக்காங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும் போது உயர்கல்வி வழிகாட்டி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது, அதுக்கான போர்ட்டல் இருக்குது. இப்போ அது பற்றாக்குறைக்கு இப்படி ஒரு பெரிய ப்ரோக்ராம், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு துறையிலையும் சிறந்தவங்களை கூப்பிட்டு வந்து இதை நீங்கள் படித்தா உங்களுக்கு என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு கிளியராக சொல்கிற அளவுக்கு தனித்தனியாக ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு பேசுகிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ ஃபீல்டு இருக்கா. இப்போ நான் ஒரு ஹிஸ்ட்ரி குரூப், எனக்கு வந்து என்ன சொன்னாங்க, ஹிஸ்ட்ரி குரூப்பா அவ்வளோதான், நீ என்ன ஹிஸ்ட்ரி படிக்க முடியும், ஆர்ட்ஸ் படிக்க முடியும், ஒரு வேல்யூவும் கிடையாது அப்படி இப்படின்னு. ஏன்னா ஹிஸ்ட்ரி படித்தா எவ்வளோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஹிஸ்ட்ரியில் நீ அது மட்டும் தான் படிக்கலாமா, பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கலாம், ஜியோகிராஃபி படிக்கலாம், எக்கனாமிக்ஸ் படிக்கலாம் அப்படின்னு அவ்வளோ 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 வந்துட்டு எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு பெரிய விஷயமே வந்துட்டு அப்படியே கண்முன்னே காட்டினாங்க. இப்போ எனக்கு வந்துட்டு என்ன படிக்கணும் அப்படின்றதுக்கும் ஒரு கிளியரான ஒரு ஐடியாவும் இருக்குது. இப்போ அடுத்து நான் BA LLB பண்ணலான்னு இருக்கேன். அதுவுமே வந்துட்டு நார்மல் யூனிவர்சிட்டியில் ஏன் படிக்கணும், நேஷனல் லா யூனிவர்சிட்டியில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாட் எக்ஸாம் எழுதினேன். அதுவும் நான் வந்துட்டு நான் முதல்வன் ஸ்கீம் மூலியமாக தான் அப்ளை பண்ணேன். அதுக்கு வந்துட்டு அதுலேயும் நான் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டேன். கிளாட்டில் வந்துட்டு எனக்கு இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனவங்க கவுன்சிலிங் ஃபீஸ் கட்டணும், அந்த ஃபீஸையும் எனக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழே கவர்மெண்ட்டே கட்டுச்சு. இப்போ அதுக்கான கவுன்சிலிங் ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் அதில் கிடைச்சிச்சின்னா அதில் படிப்பேன், இல்லைன்னா இப்போ நம்ம நிறைய அரசு கல்லூரிகள் இருக்குது லா படிக்கிறதுக்கு, அதுக்கான கல்லூரிகளையும் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நன்றி.
என் பேர் வந்து சின்மய் ஸ்ரீ. நான் வந்து 12th standard முடிச்சிட்டேன். நான் முதல்வன் மூலமாக எனக்கு ரொம்ப நிறைய பெனிஃபிட்டாக இருந்துச்சு.
நான் என்ன முடிவு எடுக்கலாம், மேற்படிப்புக்கு நான் அடுத்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கிளியரன்ஸாக ஒரு முடிவு எடுக்க முடிஞ்சது. அது என் படிப்புக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நான் முதல்வன் வந்து எனக்கு நான் முடிவெடுக்க ஒரு மேற்படிப்புக்கு நான் என்ன படிக்கலாம் அப்படின்ட்டு நான் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தெளிவு கிடச்சிது எனக்கு. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. என் சின்மயிஸ்ரீ.